பழனியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்லைங்க ஒரு 50 ஏக்கர் பூமி பார்க்குறோமுங்க. கட் ரோட் பேஸுங்க. கட் ரோட் பேஸ் கிட்டத்தட்ட ஒரு 2000 அடி வருங்க. அதுபோக பூமிக்கு மேற்கு சைடு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தடம் 40 அடி தடம் வந்துருங்க. பூமி சுற்றியுமே தடம் இருக்குதுங்க. இந்த பூமியினுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 24 லட்சம் ரூபா கேட்குறாங்க. பழனியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருங்க. தாராபுரம் போகிற ரோடுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா உள்ள வாய்க்கால் ஒன்று கிராஸ் ஆகும். பாலாறு பொருந்தலாறு வாய்க்காலுங்க. வருஷம் வருஷம் தண்ணி வருங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் பிரச்சனையும் இல்லைங்க. இல்லை ரோட் பேஸில் நல்ல செம்மண் பூமிங்க. சுற்றியுமே நல்ல விவசாயம், வாழை, தென்னை எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த பூமியிலேருந்து கிழக்கு சைடு பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டரில் ஒரு 6 சண்முக நதி ஓடுதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 90 80 70 72 73ங்க. நன்றி, வணக்கம்.